வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்ற தகவல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாவே புரியும். ஸோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேயர் கம்பெனியோட ரவுண்ட் ஆப்னு சொல்லக்கூடிய இந்த களைக்கொல்லியை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா தேவையற்ற களைகளை கொல்லக்கூடிய ஒரு களைக்கொல்லிங்க ரவுண்ட் அப். இது பார்த்தீங்கன்னா எப்ப அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1974ல பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லியை அறிமுகப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம இது தேர்திறன் அற்ற களைக்கொல்லிங்க. இது வந்து நான் செலக்டிவ் ஹெர்பிசைட். அதாவது இதோட கெமிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவுண்ட் அப் ஹெர்பிசைட்ல உள்ள கெமிக்கல் பாத்தீங்கன்னா கிளைபோசைடுன்னு சொல்லக்கூடியது 41% இருக்குங்க. செடி வகை களைகள் மற்றும் கொடி வகை களைகள், அது மட்டும் இல்லாம மர வகையான ஒரு தாவரம் கூட சாவக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே எஃபெக்ட் ஆனதுன்னு சொல்லலாம் இந்த களைக்கொல்லியை. ஸோ அது மட்டும் இல்லாம நெல் நடவு செய்வதற்கு வரப்புகள் அடிக்க களைக்கொல்லியாவது ரொம்பவே பயன்படுதுங்க. நிறைய நெல் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வரப்புகளை பார்த்தீங்கன்னா பில் மூடிடும். அதனால பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து கயனி சுத்தி பார்த்தீங்கன்னா அதிகம் செடி கொடிகள் இருந்துச்சு, புல்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலி தாக்கமும் இல்ல கிரிப்புள்ளை தாக்கமும் அதிகமா இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் ரொம்பவே பாதிக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல நீங்க களைக்கொல்லி அடிச்சுக்கலாம். ஸோ அது எப்ப அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு நடுறதுக்கு ஒரு 3 நாளுக்கு முன்னே இந்த களைக்கொல்லி அடிச்சிடணும். பெரும்பாலும் நெல் விவசாயம் பண்ற விவசாயிகளுக்கு இந்த கிளைபோசெட்னு சொல்லக்கூடிய இந்த ரவுண்ட் ஆப்னு சொல்லக்கூடிய இந்த களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த வகை களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா அடிப்பதற்கு ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா அதிகமாவே இருக்கணும். ஈரப்பதம் இல்லாத இடத்துல நீங்க இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிவர சாகாது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரப்பதம் கரெக்டாவே இருக்கணும். ஸோ சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்கும்போது வீடுகள் மற்றும் தோப்புகள் மற்றும் கிணறுகள் வகைகள்லாம் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா களைகள் வந்து தேவையில்லாத களைகள் நிறையவே முளைச்சிருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்க அடிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு மழை பெய்த மறுநாள் நீங்க அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இலைகள் மேல் பட்ட உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர் வரை பாதிக்கக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த களைக்கொல்லிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நெல் நடவு செய்யும் வரப்புகளுக்கு இந்த மருந்து பாத்தீங்கன்னா அடிக்கலாம். அது பாத்தீங்கன்னா 3 நாட்களுக்கு முன்னே அடிக்கணும். நடவு செஞ்ச பாத்துக்கு நீங்க அடிக்கக்கூடாது. நடவு செஞ்ச பாத்துக்கு அடிச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செத்துரும். ஸோ அதனால பார்த்து நடவு நடுறதுக்கு 3 நாட்களுக்கு முன்னே நீங்க நடவு வயல்ல அடிச்சிடணும். அது மட்டும் இல்லாம பில்வகை களைகள் மற்றும் அகன்ற இலை களைகளுக்கு இது நல்லாவே கேட்குங்க.
அது மட்டும் இல்லாம ரவுண்ட் அப்னு சொல்லக்கூடியது கிளைபோசெட் 41%. இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறிய வகைகள் களைகளாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 ml இருந்தாவே போதும். நீங்க இது பாத்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணியில கலந்து நீங்க அடிக்கலாம். அதுவே கொஞ்சம் செடி வகை களைகளா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு பாத்தீங்கன்னா 125 ml போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு களைகள் நல்லாவே கேட்கும். அது மட்டும் இல்லாம வருடாந்திர களைகள், அதாவது ரொம்ப நாளா இருக்குது இந்த களைகள் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா நீங்க 10 லிட்டர் தண்ணிக்கு பாத்தீங்கன்னா 150 ml வந்து மருந்து போட்டு நீங்க அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு களைகள் பாத்தீங்கன்னா சுத்தமாவே செத்து போயிடும். அந்த அளவுக்கு எஃபெக்டான ஒரு மருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த களைக்கொல்லி ரவுண்ட் அப்னு சொல்லக்கூடியது. ஸோ அடிச்ச 6 மணி நேரத்துல உங்களுக்கு மழையே வந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு களைகள் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே செத்துடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான களைக்கொல்லி. ஸோ இது ரவுண்ட் அப்னு சொல்லக்கூடிய இந்த ரிபிக் சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிட்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 டேங்க் அடிக்கிறாங்க. 150 ml maximum. நீங்க பெரிய வகை களைகளா இருக்கட்டும் இல்ல சிறிய வகை களைகளா இருக்கட்டும், நீங்க மேக்சிமம் 150 ml நீங்க போட்டு அடிச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கண்ட்ரோல் ஆயிடும். ஸோ களைகள் கம்மியா இருக்கு 100 ml போட்டு அடிக்கலாம்னு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிறது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஸோ இதுவே நீங்க 150 ml ஒரு லிட்டர் வாங்குனீங்கன்னா காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 450 ரூபாயில இருந்து ஒரு 550 ரூபா வரைக்கும் தான் வரும். எக்ஸாக்டா எனக்கு தெரியல. ஸோ களை அடிச்சு ஒரு 7 நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு களைகள் பாத்தீங்கன்னா சுத்தமாவே செத்துரும், கருகி போயிடும். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். ஸோ அது பாத்தீங்கன்னா வாட்டர் சாலிபிளான்னு கேட்டீங்கன்னா தண்ணியில ஈஸியாவே கரைஞ்சிரும். அது பாத்தீங்கன்னா லிக்விட் வடிவுல தான் வரும். சூப்பரான ஒரு எஃபெக்டிவான களைக்கொல்லி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரவுண்ட் அப்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாம எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டாவே வேலை செய்யுங்க, சீக்கிரமாவே களைகளை கொன்னிடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க எந்த வகை களைகளா இருக்கட்டும், அகன்ற களைகளா இருக்கட்டும், இல்ல செடி வகை களைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு மர வகை களைகளாக இருக்கட்டும், ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே பொறுப்பா நிறுத்தி நிதானமா அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபுல்லா நினைகிற மாதிரி நீங்க அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100% பாத்தீங்கன்னா இந்த களைக்கொல்லி அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆயிடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த களைக்கொல்லி வாங்கி நீங்க மருந்து கடையில யூஸ் பண்ணுங்க. ஸோ வேற எந்த களைக்கொல்லி வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. கிளைபோசெட்னு சொல்லக்கூடியது 41% இருந்தா நீங்க வாங்கி யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு களைகள் ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் வந்துடும். நீங்க கரம்புகளுக்கு அடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கரம்புகளுக்கு அடிக்கலாம். ஸோ நீங்க கரம்புல அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 55 to ஒரு 60 நாளுக்கு அப்புறம் தான் நீங்க வேற பயிர் பண்ணணும்னாவே பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நடவு செய்யற நடவும் செத்து போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவானது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்க மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவே தலை தலை இந்த செடி பாத்தீங்கன்னா ஆஃப்டர் 3 ஹவர்ஸ்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செடிகள் பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி தொங்கிரும். ஸோ இலைகள் வந்து கீழ் நோக்கி தொங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா சீக்கிரமா வேலை செஞ்சு வந்துடும். 6 நாள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமா 7 நாள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமா செத்து போயிடும். அது மட்டும் இல்லாம நீங்க நெல் பயிர்ல ஒரு 60 முதல் ஒரு 70 தூர்கள் கொண்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல 70 மூட்டை மகசூல் பெறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடிய டாடா ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த குருணையை கொடுங்க. உங்களுக்கு நெல் வயல்ல அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். ஸோ அதிகப்படியான தூர்கள் கட்டும். அது மட்டும் இல்லாம நெல் கதிர் வரும் காலங்களில் நீங்க எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரைட் சைட்ல இந்த கார்னர் இருக்கிற இந்த உரம் கொடுங்க. அதாவது பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் பாத்தீங்கன்னா நெல் பூ பூக்கும் பருவத்தில் நீங்க இந்த உரம் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா யூரியா மட்டுமே கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யூரியா மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலை சுருட்டு புகையானம் வந்துடும். அதனால உங்களுக்கு மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு எடுக்க முடியாது. இப்போ ஒரு ஏக்கரை 45 மூட்டை டு 50 மூட்டை விளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்க முடியாது. ஒரு 30 டு 35 மூட்டை மட்டும்தான் உங்களால் அறுவடை பண்ண முடியும். ஸோ இந்த உரம் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பருவத்துக்கேற்ற 10 சிறந்த நெல் ரகங்களை பத்தி நான் அந்த வீடியோல பேசியிருப்பேன். அந்த லெஃப்ட் சைடு இந்த கார்னர் இருக்கிற இந்த வீடியோவில். ஸோ மறக்காம அந்த வீடியோ பாருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் எந்த மாதிரி உரம் கொடுக்கலாம், எந்த உர மேலாண்மை ரொம்பவே இம்பார்ட்டன்ட்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல இந்த கார்னர் இருக்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க, ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க இந்த மேல கொடுத்துருக்கிற இந்த 4 படத்தோட வீடியோவும் பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும், நீங்க நல்லாவே பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது வரைக்கும் பொறுமை காத்து வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்கு. அதில் இணையணும்னு நினைச்சீங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் லிங்க். ஸோ அதில் மறக்காம ஜாயின் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோட டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் ரீப்ளே பண்ணுவேன். அவ்வளோதான். Thank you, bye, நன்றி, வணக்கம்.